எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுத போக்காளா. இந்த பையா இருக்குன்னா அந்த ஓட்டச்சட்டின்னு ஒரு எரும மாடு கிடக்கு பாருங்க, அந்த எரும மாட்டு போக்கால எனக்கு இல்லை இலக்கியா அதில் கொண்டு என் தலையை வச்சு வாக்குள்ள வாழ பழத்தை வச்சிருக்கேன். இது உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா தெரியல. விளங்காத போகலாம், முட்டா போகலாம், செத்த மட்டும் போகலாம், சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. இல்லை ஏழை இப்படி அநியாயம் பண்ணுறியோ, இல்லை ஏன் இப்படி இளவடிக்கியோ, ஏன் உங்களுக்கு சும்மாவே இருக்க முடியல. இருக்க போக்காலமாரா ஏறுபட்ட எரும மாட்டு போக்காலாம், ஓட்டச்சட்டியா காட்ட சட்டியால எரும மாட்டு போக்காலாம். இந்த பையா இருக்குன்னா சேட்டை முத்து கட்ட குஞ்சி, அது என்ன கட்ட குஞ்சி எரும மாட்டு போக்காலாம் கிறுக்கா வாழைப்பழத்தை காட்டுறான், அதை காட்டுறான் அசிங்கமா. இப்போ ஒரு இப்போ ஒரு லேடி படத்தில் என் தலையை கொண்டு வச்சு நூறுரூவா ஐட்டம் போட்டிருக்கான். இல்லை உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. சாரைய பாட்டு இல்லைங்க, அதையும் இதையும் காட்டி தொலைச்சிட்டே இல்லை. இல்லை சாராயத்தை குடிக்க நீ குடிக்க வழங்கா போக்கலாம், எனக்கு எதுக்கா காட்டுறான். வண்டியில் ஏதோ ஒரு கிளாஸில் ஏதோ சாராயத்தை ஊற்றி வச்சுக்கிட்டு சேட்டை முத்து சாராயம் கழுத மோத்தத்தை குடிய கழுத போக்கலாம். சேட்டை முத்து கட்டை கொஞ்சம் கழுத கொஞ்சம் நின்று சும்மா இருக்க முடியல. ஏறுபட்ட போக்கலாம். என்ன தலைப்பால் ஒரு மெண்டல் கிறுக்கேன் லூசு அரை மெண்டல் அரவக்காடு கிறுக்கேன் வேளாங்கா போக்கலாம். சும்மா போக முடியல. இல்லை எப்போ பார்த்தாலும் ஓட்ட முத்து சேட்டை முத்துன்னு கிடைக்க உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கல. ஏன் இந்த துணி இந்த இந்த மெண்டல் போக்கலாம் இருபத்தி நாலு மணி ஓட்ட முத்து சேட்டை முத்துனே சொல்கிறான். எதுக்குல அவன் ஓயாம ஓட்ட முட்டு ஓட்ட முட்டு கிடக்க ஒரு அரைச்ச கடலை முட்டா போக்கலாம். ஏறுவ மாட்டு போக்கலாம். மண்டையை பாரு கழுத விட்ட மாதிரி ஏடு போட்ட ஏறுவ மாட்டு போக்கலாம். தானபாலா தோணபாலா கிறுக்கு போக்காளா அரை மண்டல் போக்காளா செத்த மாட்டு போக்காளா. திருப்பதின்னு ஒருத்தன் ஐடி ஓப்பன் பண்ணிச்சுக்கிட்டு இங்கிலீஷ் படம் ஹிந்தி படத்தில் உள்ள ஹீரோ ஒன்று மாயா மையா ஆட விட்றானே. இல்லை உனக்கு சும்மா இருக்கணும் இல்லையா? இல்லை எதுக்கு இப்படி அநியாயம் கிடக்கா? திருப்பதி கிரு இது பண்ணிக்கிட்டு ஏற்பட்டா போக்காளாம். ஒரு ஒரு இதான பாட்டு போட்டு ஏன் மூஞ்சி வச்சுக்கிட்டு இவனுக்கு ஒரு கிறுக்கு பிடிக்கும் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட ஏற்ப மட்டும் போக்கலாம் மாறா சும்மா கலக்க மாட்டேன். வீட்டு போக்கலாம் மாறா.
Voodoo Cole.
It's a birthmark.
What do you mean?
He was born with it.
ரெண்டு கலைஞர் ஒருத்தன் கொடுத்தான், அவனும் ஐடியா ஓப்பன் பண்ணிக்கிட்டு அவனும் ஒரே இந்த ஹாலிவுட் ஆட்சி ரேஞ்சுக்கு நம்மளை ஏட்டு பண்ணி போடுறான். ஏன் எதுக்குள்ள எப்படி போடுறீங்க? உங்க சும்மா இருக்க முடியல. இருக்க போக்கலாம் மாறான். ஒருத்தன் அலைஞ்சு கிடங்களே. ஏழை ஏழை இந்த மருத்து வாரியம் ஏழை ஏ ஏழைக்கு எடுப்பழந்தவங்களா ஏன் கிறுக்கணுங்களா? ஏன் செத்த மட்டும் போக்கலாம் மாறான். சும்மா கிடக்க மாட்டேன். முரட்டு காலை கிரட்டு காலை இரட்டு காலை ஏறுபட்டவங்க சும்மா ஒருத்தன் அலைஞ்சு கிடக்கலாம் முட்டா போக்கலாம் மாறான். ஏறுபட்டவங்களா ஸ்டீபன் ஒரு போக்கான வந்தேன் பார்த்தாங்க. அதனால எடிட் பண்ணல. அப்பா ஒழிஞ்சாப்பா அந்த போக்கானே ஏ பாவி குரங்கு பிடிச்சி பிடிச்சி நம்மளை தொலைச்சான். இப்போ அதனால குரங்கு எடிட் பண்ணல, நல்லா தான் போச்சு. இப்படி ஒரு தெரியா ஓய்க்கணும் வச்சாதான் நம்ம இப்போ இருக்க முடியும். விளக்கா போக்கால பாரு. ஆவும் நான் குரங்கு பிடிக்கிறவன் கழுதையை பிடிக்கிறவன் வேணாங்க போக்கால மாற அப்படியே ஒழிஞ்சாடுவோம்.
Sexy lady, hit your body.
இந்த பதிவா இருக்குன்னா சேட்டை முத்து கட்டப்பீடி இல்லை கட்டப்பீடி குட்டப்பீடின்னு கிடைக்கியோ சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. இல்லை எதுக்கு சேட்டை முத்து கட்டப்பீடி கழுத பீடி அது ஐடி ஓப்பன் பண்ணுறியோ? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல.
ஏடுபட்ட போக்காளமாரா. ஒருத்தர் அடைஞ்சுக்கிறாங்களே அண்டா வயனோடா சேட்டை முத்தி கட்டை பீடி கழுத பீடின்னுட்டு ஏடுபட்ட போக்காளாம், எரும மாட்டு போக்காளாம், சேத்த மாட்டு போக்காளாம். முத்துங்கிற ஒருத்தன் ரெண்டு பூனைகள் அசிங்க அசிங்கமாக அசிங்கம் பண்ணுது. அதெல்லாம் விளக்கு பிடிக்கிற மாதிரி எட்டு பண்ணி போட்டுருக்கானே. ஏன்னா எதுக்கு இப்படி அசிங்க அசிங்கமாக எட்டு பண்ணி போடுறீங்க? ஏன்னா எதுக்கு ஏன் பேரை இப்படி கெடுக்கும்? சும்மா கூட இருக்க முடியல. விளக்கு பிடிக்கிறது, கிழக்கு பிடிக்கிறது, இல்லை விளக்கு பிடிக்கிறது பூரா எண்ணெய் கொண்டு போடுறீங்களா, மண்ணா போடுறீங்களா, எதுக்குல? ஏன்னா ஏன் இப்படி வாரியம்? ஏன்னா எதுக்கு உங்களுக்கு இப்படி பேரி எடுக்கு? ஏன் கிறுக்கணுங்களா? ஏன் செத்த மட்டும் போக்காமரா, மென்டல் போக்காமரா? பூனை பூனையை அசிங்கம் பண்ணுறது ஏன்னா விளக்கு பிடிச்சி போடுற மாதிரி எட்டு பண்ணி போட்டுருக்கானுங்க. காம பெரிய முக்கிய கழுத புடுக்கு மூத்துக்கிட்டு வேளாங்கா போக்கலாம். டூ மவுஸ்னு ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான். என்ன two mouse two mouse D mouse டா மவுஸ் கே மவுஸ் ஏ மவுஸ்ன்ட்டு சீவமுத்து இருக்கிற இடத்துல எல்லாம் எல்லாத்தையும் கொண்டு ஏன் தலையை கொண்டு வச்சிருக்கான். ஏழு பட்ட பக்கம் ஏன்னா கழுதில் கொண்டு ஏன் தலையை வைக்க வைக்க முடியாது. ஏழு பட்ட பக்கம் சும்மா கிடக்க மாட்டேங்கல. Two mouse key mouse two mouse B B C C C C C C C ஏழுபட்டவனா. நானும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோடி பிடிச்சிட்டாங்க இன்ஸ்டாகிராமில். நான் எனக்கு ஒரு சோடி கிடைக்கல, அதனால் நான் இலக்கியாவை பிடிச்சி இருப்பேன். ஏன்னா இலக்கியாவுக்கு பெரிய மனசு, அவங்க நல்ல அழகான ஆள் வேறு. அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வித்தி கொஞ்சம் பிடிக்காம இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பிடிக்குது ஜவ்வுது. அதான் அவளை லவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இலக்கியா அவர்களே, நான் உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் என்னை லவ் பண்ணுங்கள். நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து டூயட்லாம் நிறைய டூயட்லாம் போடுவோம், நல்லா நல்லா இதாக இருப்போம். வணக்கம் இலக்கியா அவர்களே. இலக்கியா, நான் உங்களை நான் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா எல்லா பொக்காட்டி மரம் சண்டைக்கு வந்துடுறாளுவோ. ஏன்னா இலக்கியா சண்டைக்கு வர மாட்டாங்க ஜவுது.
இந்த பதியாக இருக்குன்னா துண்டு பீடி துண்டு பீடி திருட போன இடத்தில் படுத்து தூங்கினார்னு எண்ணி எட்டு பண்ணி போட்டிருக்கான். எல்லாம் விளங்காம போக்கானா, சும்மா இருக்க மாட்டேன் உங்களுக்கு. திருட போன இடத்துல படுத்து தூங்கினாரா, கவுந்தடிச்சு படுத்தாரு. இல்லை எதுக்குல இப்படி வாரியம்? இல்லை ஏன் உங்களுக்கு இப்படி பேதி எடுக்கு? இல்லை உங்களுக்கு சும்மாவே இருக்க முடியல. கழுத போக்கால மரம் ஏடுபட்டவங்க இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சுக்கிறாங்களே, ஏடுபட்ட எரும மாட்டு போக்கால மரம், சேத்தா மாட்டு போக்கால மரம், சும்மா கலக்க முடியல.